வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை பள்ளி மாணவர்களுக்கு சூப்பரான அறிவிப்பை mayorpriya அவர்கள் இன்று பட்ஜெட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கல்வி சுற்றுலா, வண்ண ஐடி கார்டு, ஷூ, சாக்ஸ், சீருடைகள் பத்தி நிறைய அறிவிப்பை பள்ளி மாணவர்களுக்காக வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கறத பத்தி ஒவ்வொன்றா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டை mayorpriya தாக்கல் செய்தார். ரிப்பன் மாளிகையில் mayorpriya பட்ஜெட்டை தாக்கல் செய்து அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். mayorpriya வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்ல ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் உளவியல் பிரச்சனைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், தொழில் பயிற்சி நிலையத்தை மேம்படுத்த புதிய பொருட்கள் வாங்க ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும், சென்னை பள்ளி மாணவர்களுக்கு வண்ண அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு ஷூ, சாக்ஸ், ரெண்டு செட் சீருடைகள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அது இல்லாமல் சென்னை மாநகராட்சியில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி எட்டு பள்ளிகளுக்கு ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு கோடியில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு பச்சை வண்ண பலகைகள் வழங்கப்படும் எனவும், மாநகராட்சியில் அறுபத்தி ஆறு லட்சத்தில் நாற்பத்தி ஆறு பள்ளியில் உள்ள மாணாக்கர்கள் இரண்டாயிரத்தி ஐம்பது பேருக்கு சீருடைகளும், எட்டு புள்ளி ஐம்பது கோடியில் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் பள்ளி மாணவர்களுக்கு சீருடையும் வழங்கப்படும் என்றும் இந்த அறிவிப்பில் வெளியிட்டுள்ளார். ஸோ சென்னை பள்ளி மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான அறிவிப்பை mayorpriya அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமானதுதான் கல்வி சுற்றுலா அழைத்து செல்வது பற்றி. ஸோ இந்த வீடியோல ஏதாவது சந்தேகம் இப்போ நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.